Thaiveedu, Apr 2023. கார்ல் பொப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாடு. ஆங்கில மூலம் ஜெயதேவ உயன்கொட, தமிழில் க. சண்முகலிங்கம். கார்ல் போப்பர் அனுபவவாத மரபைச் சேர்ந்த மெய்யியலாளர் ஆவார். விஞ்ஞானத்தை விஞ்ஞானம் அல்லாதவற்றிலிருந்து வேறுபடுத்தி பார்த்தல் வேண்டும் என்ற கருத்துடையவராக இருந்த போப்பர் பொய்ப்பித்தல் எனும் கோட்பாட்டை அறிமுகம் செய்தார். இக்கோட்பாடு மெய்யியல் வரலாற்றில், குறிப்பாக விஞ்ஞானத்தின் மெய்யியலின் வரலாற்றில் பொப்பருக்கு முக்கியமான இடத்தை வழங்கியது. பிரான்சிஸ் பேக்கனால் அறிமுகம் செய்யப்பட்ட அனுபவவாத மெய்யியல் பிரிவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்த விஞ்ஞான முறைக்கு பதிலீடாகவே பொய்ப்பித்தல் கோட்பாடு என்ற புதியதோர் விஞ்ஞான முறையை போப்பர் முன்மொழிந்தார். Social Research Philosophical and Methodological Foundations எனும் நூலின் 5வது அத்தியாயத்தில் பொப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாடு பற்றி எளிமையானதும் தெளிவானதுமான விளக்கம் தரப்பட்டுள்ளது. விஞ்ஞான முறையின் தொகுத்தறி முடிவுகள் நிச்சயமான முடிவுகள் அல்ல என்ற ஐயத்தை டேவிட் ஹியூம் என்ற மெய்யியலாளர் எழுப்பினார். ஹியூம் எழுப்பிய சந்தேகமும் அது தொடர்பான விடயங்களும் ஹியூமின் பிரச்சினை, ஹியூம்ஸ் ப்ராப்ளம் என்று அழைக்கப்பட்டன. ஹியூமின் பிரச்சினைக்கு அனுபவவாத நோக்கு நிலையில் நின்று தீர்வு கூறியோராக போப்பர் கருதப்படுகிறார். இக்கட்டுரையின் இனிவரும் பகுதி முழுமையாக பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொடவின் நூலின் 64 முதல் 70 வரையான பக்கங்களில் உள்ளவற்றை தழுவி தமிழில் தருவதாக அமைந்துள்ளது. கார்ல் பொப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாடு. 20ஆம் நூற்றாண்டில் கார்ல் பொப்பர் எனும் சிந்தனையாளர் ஹியூமின் பிரச்சினை பற்றி விரிவாக ஆராய்ந்தார். அவரது ஆய்வு அனுபவவாத ஆராய்ச்சிகளின் தர்க்கத்துக்கு உட்பட்டதாகவே அமைந்தது. ஆஸ்திரிய நாட்டினரான போப்பர் அங்கிருந்து இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று லண்டன் பொறியியல் பள்ளியில் பேராசிரியராக பணியாற்றினார். அவரது The Logic of Scientific Discovery, விஞ்ஞான கண்டுபிடிப்பின் தர்க்கம் என்ற நூலின் 1934 எழுதப்பட்டது. ஆயினும் அந்நூல் 1959ஆம் ஆண்டிலேயே ஆங்கிலத்தில் வெளிவந்தது. பொப்பர் எழுதிய இன்னொரு முக்கியமான நூல் கன்ஜெக்சர்ஸ் அண்ட் ரிஃப்யூட்டேஷன்ஸ், ஊகித்தல்களும் மறுப்புரைகளும் என்பதாகும். இந்நூல் 1963 வெளியானது. அவரது முன்னைய நூலான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் தர்க்கம் என்ற நூலில் பொப்பரின் கருத்துக்களை பரிசோதிக்கும் நடைமுறையை விளக்கி கூறினார். அவதானிப்பு, சரிபார்த்தல் என்ற இரண்டினையும் அவர் பரிசோதித்தலின் அடிப்படையாக குறிப்பிட்டார். பொப்பர் அனுபவவாத நிலைப்பாட்டை ஏற்றவராயினும் அனுபவவாத விஞ்ஞானங்களின் பிரதான அளவுகோலாக தொகுத்தறி முறை இருப்பதாக பேக்கன் கூறியதை பொப்பர் ஏற்கவில்லை. பொப்பர் 1930 தமது முதலாவது நூலை ஜெர்மன் மொழியில் வெளியிட்ட வேளை விஞ்ஞானத்தின் மெய்யியலில் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. 1930களிலும் 1940களிலும் வியனா வட்டம் மிகச் செல்வாக்குள்ள மெய்யியல் பள்ளியாக வளர்ச்சியுற்றது. அது மேற்குலகில் அனுபவவாதத்திற்கு புத்துயிர் அளிப்பதாக இருந்தது. வியனா வட்டம் David Hume, John Stuart Mill, Auguste Comte ஆகியோரின் பழைய நேர்காட்சிவாதத்திற்கு பதிலாக புதிய நேர்காட்சிவாதம், நியூ பாசிட்டிவிசம் ஒன்றை அறிமுகம் செய்திருந்தது. புதிய நேர்காட்சிவாதத்திற்கு குறியீட்டு தர்க்கவியல், கணிதவியல், அறிவாராய்ச்சியல் என்பனவற்றினாலும் ஆராய்ச்சிகளாலும் விஞ்ஞானத்தின் அடிப்படைகளை நிறுவி வலுச்சேர்த்தனர்.
வியனா வட்டம் அனுபவவாதத்தின் தொகுத்தறி முறைக்கு புத்துயிர் அளித்தமை பொப்பருக்கு அதை ஏற்படுத்தியது. வியனா வட்டத்தின் முக்கிய உறுப்பினர் சிலருடன் தனிப்பட்ட முறையிலும் அறிவுசார் நிலையிலும் அவர் முரண்பட்ட நிலைப்பாடுடையவராக இருந்தார். தர்க்கவியல் நேர்காட்சிவாதத்தின் பிடியில் இருந்து அனுபவவாத முறையை மீட்டெடுக்கும் கடமை தமக்கு உள்ளதாக பொப்பர் கருதினார். வியனா வட்டத்தின் பிடியில் அனுபவவாதம் குறுகிய குழுவாதமாக மாறிவிட்டதாக கருதினார். விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் தர்க்கம் என்ற பொப்பரின் பிரபலமான நூலிலேயே அவர் தொகுத்தறி முறையின் குறைகளை எடுத்துக்காட்டி அதனோடு தனக்கு உடன்பாடு இல்லை என்பதை வெளிப்படுத்தினார். தனியன்களான அவதானிப்புகளினதும் பரிசோதனைகளும் அடிப்படையில் அமையும் தனிக்கூற்றுக்களை ஆதாரமாக கொண்டு கருதுகோள்கள் அல்லது கோட்பாடுகள் போன்ற சர்வ வியாபகமான பொதுவான கூற்றுக்களை கூற முடியாது என்பதே போப்பர் சுட்டிக்காட்டிய முக்கிய விடயமாகும். சர்வ வியாபகமான பொது கூற்றுக்களை தனியன்களின் படியான கூற்றுக்களில் இருந்து ஊகிப்பது நியாயத்திற்கு பொருந்தாது. எவ்வளவு தொகையான வெள்ளை அன்னங்களை அவதானித்திருந்தாலும் அன்னங்கள் யாவும் வெள்ளை நிறத்தன என்ற கூற்றை தர்க்க முறையின் முடிவாக கொள்ள முடியாது. இது பொய்ப்பிக்கப்படலாம். மேற்குறித்த கூற்று போப்பரின் கருத்தை விளக்குவதாக அமைந்துள்ளது. தொகுத்தறி முறை உளவியல் பிரச்சனை ஒன்றை அறிவாராய்ச்சியல் பிரச்சனையுடன் ஒன்று சேர்த்து குழப்புவதாக உள்ளது எனவும் பொப்பர் குறிப்பிட்டார். தொகுத்தறி முறை அனுபவவாதத்தின் தனித்துவமான அடையாளத்தை எடுத்துக்காட்டும் இரு பண்புகளான ஆனா அனுபவம் சார்ந்ததாக இருத்தல், ஆவணா புலனறிவுக்கு அப்பாற்பட்டதாக இல்லாது இருத்தல் என்பனவற்றை கொண்டதல்ல எனவும் பொப்பர் குறிப்பிட்டார். வேறு வார்த்தைகளில் கூறுவதாயின் விஞ்ஞானத்திற்கும் அபௌதிகத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை எடுத்துக்காட்டும் அடையாளத்தை தொகுத்தறி முறை கொண்டிருக்கவில்லை. பேக்கனின் அவதானித்தல் விதி குறித்து ஹியூம் எழுப்பிய பிரச்சினை பற்றி முன்னர் குறிப்பிட்டோம். மெய்யியலில் ஹியூமின் பிரச்சினை என குறிப்பிடப்படுவதில் ஒரு சுவாரஸ்யமான ஆராய்ச்சி முறைகள் வினா உள்ளடங்கியுள்ளது. விஞ்ஞானத்திலிருந்து அபௌதிகத்தை வேறுபடுத்துவதற்கு அவதானித்தல் போதுமான திருப்தியான அளவுகோலாகுமா என்பதே அவ்வினா. இவ்வினாவிலிருந்து தனது வாதத்தை ஆரம்பிக்கும் பாப்பர் விஞ்ஞானத்தை விஞ்ஞானமில்லாததிலிருந்து வேறுபடுத்துவதற்கு தொகுத்தறி முறை ஏற்றதல்ல என்று குறிப்பிடுகிறார். ஒரு கருதுகோளை எத்தனை தரம் அவதானிப்புகள் கொண்டு உறுதிப்படுத்தி இருந்தாலும் அதை பொய்ப்பிப்பதற்கு ஒரே ஒரு சான்று மட்டும் போதுமானது. இதுவே தொகுத்தறி முறை என்ற சங்கிலி தொடரில் மிகவும் பலவீனமான கண்ணியாகும். பொப்பர் அதற்கு மாற்றான முறையொன்றை முன்வைத்தார். சரிபார்த்தல் வெரிஃபிகேஷன் என்பதற்கு பதிலாக பொய்ப்பித்தல் எனும் விதியை புகுத்திய கார்ல் பாப்பர் தொகுத்தறி முறையுடன் பொய்ப்பித்தல் விதியை இணைத்தார். பொப்பர் மரபு வழிபட்ட அனுபவ நேர்காட்சிவாத கருத்தான சரிபார்த்தல் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான அறிவாராய்ச்சியல் வாதம் ஒன்றை முன்வைத்தார். இருந்து வரும் கோட்பாடு ஒன்றை நிராகரித்தல், சான்றுகள் மூலம் உறுதிப்படுத்தல் என்பனவற்றால் அறிவு முன்னேற்றம் ஏற்படுவதில்லை. அவ்வாறு நிரூபிப்பதற்கான விஞ்ஞான ஆராய்ச்சியை மேற்கொள்வதால் நன்மை எதுவும் இல்லை. பொப்பர் இவ்விவாதத்தை மார்க்சியம், ஃப்ராய்டிசம் என்பவற்றின் மீதான விமர்சனத்தினூடாக முன்வைத்தார். வியனாவில் பொப்பர் 1920களில் மாணவராக இருந்தபோது அங்கு மார்க்சிசமும் உளப்பகுப்பியலும் மிகுந்த செல்வாக்குடையனவாக இருந்தன. மார்க்சியத்தினதும் ஃப்ராய்டிசத்தினதும் ஆதரவாளர்கள் தம்மை சுற்றி நிகழும் நிகழ்வுகளும் சான்றுகளும் தமது கோட்பாடுகளுக்கு நிரூபணமாக அமைந்துள்ளதாக கூறி வருவதைக் கண்டார். இவ்வாறு கூறுவது ஏற்க முடியாததாக அவருக்கு தோன்றியது. இதே காலத்தில் நேர்காட்சிவாதிகள் விஞ்ஞானத்தை விஞ்ஞானம் இல்லாததிலிருந்து பிரித்து காட்டுவது அனுபவ ரீதியான சரிபார்த்தலை என கூறி வந்தனர்.
கோட்பாட்டை சான்றுகள் மூலம் உறுதிப்படுத்துவது என்ற கருத்தை பொப்பர் அறிவாராய்ச்சியல் நோக்கிலும் முறையியல் நோக்கிலும் நிராகரித்தார். சரிபார்த்தல், உறுதிப்படுத்தல் என்பன அறிவின் வலிதுடைமைக்கு ஆதாரங்களாக அமைய முடியாது எனவும் அவற்றால் எவ்வித பயனுமில்லை என்றும் குறிப்பிட்டார். விஞ்ஞான அறிவு சரிபார்த்தல், உறுதிப்படுத்தல் வழியாக அல்லாது பொய்ப்பித்தல் வழியிலேயே முன்னேறிச் செல்கிறது என்று பொப்பர் குறிப்பிட்டார். பொப்பரின் வாதம் புதுமையான கருத்தொன்றை முன்வைத்தது. விஞ்ஞான அறிவின் தனித்துவமான சிறப்பு பண்பு இருந்து வரும் கோட்பாடு ஒன்றை புதிய சான்றுகளின் ஒளியில் பொய்ப்பித்தல் என்னும் செயல்முறை மூலம் மறுத்துரைக்கும் ஆற்றலில் உறைகிறது என்றார். பொய்ப்பித்தல் என்னும் கருத்து அனுபவவாத விஞ்ஞானத்திற்கு போப்பர் வழங்கிய பங்களிப்பு ஆகும். பொய்ப்பித்தல் கோட்பாட்டின்படி விஞ்ஞானிகள் மிகவும் துணிச்சலான ஊகங்களையும் கருதுகோள்களையும் சான்றுகள் கொண்டு நிறுவுவதற்கு முயற்சிக்கும் போது புதிய அறிவை உற்பத்தி செய்கிறார்கள். அவர்கள் முன்வைத்த முடிவுகள் பின்னர் வேறு விஞ்ஞானிகள் முன்வைக்கும் ஊகங்களின்படியான ஆய்வுகள் மூலம் மறுத்துரைக்கப்பட்டு பொய்ப்பிக்கப்படும். இவ்வாறு பொய்ப்பித்தல் செயல்முறை தொடரும். அடுத்து வரும் ஒவ்வொரு ஊகமும் பொய்ப்பிக்கப்பட்டதை விட வலிதுடையதாக இருக்கும். ஆகையால் விஞ்ஞானம் ஏற்கனவே இருந்து வரும் கோட்பாடுகளை சான்றுபடுத்தி உறுதி செய்வதால் வளர்வதில்லை. அதற்கு மாறாக இருந்து வரும் கோட்பாடுகளுக்கு எதிரான சான்றுகளை முன்வைத்து ஆராய்வதன் மூலமே வளர்ச்சி அடைகிறது. சான்றுகள் மூலம் ஒரு கோட்பாடு மறுத்துரைக்கப்படும் போது அது கைவிடப்படும் அல்லது திருத்தம் செய்யப்படும். புதிய அறிவை பெறுவதில் அக்கறையுடைய விஞ்ஞானி எப்பொழுதும் பொய்ப்பிப்பதற்கு வேண்டிய சான்றுகளையே தேடிக்கொண்டிருக்க வேண்டும். சிறந்த ஒரு கோட்பாடு பொய்ப்பிப்பதற்கு ஏற்றதாகவே வடிவமைக்கப்பட்டிருக்கும். பொய்ப்பித்தல் சாத்தியமற்றதாக வடிவமைக்கப்படும் கோட்பாடு சிறந்த கோட்பாடாக இருப்பதில்லை. எல்லா அன்னங்களும் வெள்ளை நிறத்தன என்று கூறுவதை விட எல்லா அன்னங்களும் வெள்ளை நிறத்தன அல்ல, all swans are not white என்று கூறுதலை விஞ்ஞான ஆய்வை தூண்டி வளர்க்கக்கூடிய கூற்று. விஞ்ஞானம் கோட்பாடுகளையும் கருதுகோள்களையும் கடுமையான பரிசோதனைக்கும் சரிபார்த்தலுக்கும் உட்படுத்துகிறது. அவை நிராகரிக்கப்பட முடியாத வரைக்கும் ஏற்புடைமை பெறுகின்றன. சிறந்த விஞ்ஞான கோட்பாடு அவதானித்தல் மூலம் பெறப்படும் சான்றுகளின் ஆதாரத்தில் தங்கியிருப்பதில்லை. அதை பொய்ப்பிப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தோற்றுப்போகும் வரையில் அது பலத்தோடு நின்று நிலைக்கும். ஊகங்களும் மறுப்புரைகளும் என்ற நூலில் பாப்பர் மனித அறிவு ஹியூமன் நாலேஜ் அடிப்படையில் ஊகங்களின்படி அமைவனவே என்று குறிப்பிட்டார். மனித அறிவு என்பதில் விஞ்ஞான கோட்பாடுகளும் இயற்கை விதிகள் என்று அழைக்கப்படுவனவும் அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். விஞ்ஞான அறிவு பரிசோதனை செய்து பார்ப்பதன் மூலம் தவறுகளை களைவதனால் முன்னேற்றம் அடைகிறது. சான்றுகள் மூலம் பொய்ப்பிக்கப்படும் போது விஞ்ஞான கோட்பாடுகளும் கருதுகோள்களும் நிராகரிக்கப்படுகின்றன, திருத்தப்படுகின்றன, முன்னையதை விட திருந்திய வடிவில் ஏற்கப்படுகின்றன. காலப்போக்கில் புதிய கோட்பாடுகள் பழைய கோட்பாடுகளால் பதிலீடு செய்யப்படுகின்றன. ஆகையால் எல்லா அனுபவ அறிவும் பொய்ப்பிக்கப்படக்கூடியதாகவே உள்ளன. விஞ்ஞான அறிவை புலன்கடந்த மெய்யியல், மெட்டாபிசிக்ஸ், போலி விஞ்ஞானம், சூடோ சயின்ஸ் ஆகியவற்றிலிருந்து பிரித்து காட்டுவது விஞ்ஞானம் பொய்ப்பித்தலை சாத்தியமாக்குவதாய் இருத்தலாலாகும். ஒரு கோட்பாட்டை பரிசோதித்தல் என்பது சரிபார்த்தல் அன்று, பொய்ப்பித்தலே ஆகும். பிரபஞ்சம் பற்றிய மிகுந்த துணிச்சலுடைய ஊகங்களை கூறிய கோட்பாடுகள் விஞ்ஞானத்தின் முன்னேற்றத்திற்கு சிறந்த பங்களிப்பை வழங்கியிருக்கின்றன. தயக்கத்தோடும் துணிச்சலின்றியும் இருந்து வரும் கோட்பாடுகளுக்கு வெறுமனை உறுதிப்படுத்தும் சான்றுகளை தந்து கொண்டிருக்கும் கோட்பாட்டாளரை விட துணிச்சலுடையவர்களான விஞ்ஞானிகளின் ஊகங்கள் நன்மை அளித்தன என்று பாப்பர் குறிப்பிட்டார். இவருடைய கூற்றுக்களின் உட்கிடத்தியான பொருள் விஞ்ஞான உண்மையென எதுவும் இல்லை என்பதாகும்.
உண்மையை நெருங்கிச் செல்வதற்கு விஞ்ஞானிகள் எடுக்கும் கடும் முயற்சி என்ற செயல்முறைதான் விஞ்ஞானம். இச்செயல்முறையினூடே உண்மை என கூறும் கோட்பாடுகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றன. போப்பரின் இவ்விவாதத்தினை விமர்சன அறிவிவாதத்தின்படி அறிவு முடிந்த முடிவு அன்று, ஹைப்போதெட்டிக்கல், அது ஒரு ஊகம் மட்டுமே, பொய்ப்பிக்கப்படக்கூடியது, தற்காலிகமானது என்று குறிப்பிடலாம். விஞ்ஞான முறை என்பது தொகுத்தறி முறை அன்று, அது ஊகங்களும் அவற்றை மறுத்து கூறும் மறுப்புரைகளும் கொண்ட ஒரு செயல்முறையாகும். ஊகங்களை விஞ்ஞானிகள் பரிசோதித்து உறுதிப்படுத்துவதை விடுத்து அவற்றை விமர்சனம் மூலம் கட்டுப்படுத்துவதோடு பரிசோதனை மூலம் மறுத்துரைக்கின்றார்கள். இதுவே விஞ்ஞானம் முன்னேறிச் செல்லும் செயல்முறையாகும். போப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாடு விஞ்ஞானத்தின் மெய்யியல் என்ற துறையில் விவாதங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் வழியமைத்தது. சில சிந்தனையாளர்கள் பொய்ப்பித்தல் ஏற்றுக்கொள்ளக்கூடியதன்று என்று நிராகரித்தனர். போப்பரின் இணைய நூல்களில் அவர் மார்க்சியத்துக்கு எதிரான கருத்துக்களை கூறினார். இதனால் மார்க்சிய அறிஞர்கள் போப்பர் மீது கடுமையான எதிர்த்தாக்குதல்களை தொடுத்தனர். ஆயினும் போப்பர் பொய்ப்பித்தல் கோட்பாட்டை விஞ்ஞான மெய்யியலுக்கு அவர் செய்த மிக முக்கிய பங்களிப்பு, his most important contribution to philosophy of science என்று போற்றும் ஆர்வலர்களும் பலர் உள்ளனர். இவ்வார்வலர்கள் விஞ்ஞானம் விஞ்ஞானம் அல்லாதிலிருந்து வேறுபடுவது சரிபார்த்தலால் அல்ல, அது பொய்ப்பித்தலால் மட்டுமே ஆகும் என்று கூறுவர். ஆயினும் மெய்யியலாளர்களிடையே போப்பர் மெய்யியலுக்கு அளித்த பங்களிப்பு என போற்றும் அளவுக்கு அவருக்கு மதிப்பு இருப்பதாக கூற முடியாது. அலன் மேஸ்கிரேவ் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். போப்பரின் விஞ்ஞானத்தின் மெய்யியலுக்கு விஞ்ஞானிகளிடம் மதிப்பு உள்ளது. ஆனால் பெரும்பான்மையான விஞ்ஞான மெய்யியல் துறை மெய்யியலாளர்கள் அவரின் கருத்துக்களை குறைபாடுடையன என்று கருதுகின்றனர். ரோம் ஹரே எனும் மெய்யியலாளர் போப்பரின் பொய்ப்பித்தல் என்ற கருத்து மேலோட்டமான பார்வையில் கவர்ச்சிகரமானது, ஆனால் அது ஆழமற்றது என்றார். போப்பரின் பொய்ப்பித்தலுக்கும் உண்மையான விஞ்ஞான நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு விஞ்ஞான கோட்பாட்டை மாறுபட்ட சான்றுகளை கண்டறிந்தவுடன் விஞ்ஞானிகள் நிராகரிப்பதில்லை. சாதாரணமாக மாறுபட்ட சான்றுகளை கண்டபோது மாறுபட்ட சான்றுகள் கிடைத்ததன் காரணத்தை விளக்கி கூற முற்படுவர் என்றும் ஹரே கூறுகின்றார். கருதுகோள் ஒன்றிற்கு சாதகமற்ற எதிர் சான்றுகள் கிடைக்கும் போது பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களில் விஞ்ஞானிகள் தமது கருதுகோளிற்கு சார்பான சான்றுகளாக அவற்றை விளக்கும் கோட்பாட்டை உருவாக்குகின்றனர். அசௌகரியமான சான்றுகள் இதன் மூலம் சாதகமான சான்றுகளாகி விடுகின்றன. சேம்பர்ஸ், பால் ஃபயர்பிரண்ட் ஆகியோரும் இதனையொத்த கருத்துக்களையே கூறியுள்ளனர். எதிரான சான்றுகள் கிடைத்தன என்ற காரணத்தால் ஒரு கோட்பாட்டை முழுமையாக விஞ்ஞானிகள் நிராகரிப்பதில்லை. கோட்பாட்டின் மையமான கூறுகள் கோர் தியரி நிராகரிக்கப்படுவதில்லை என்று விமர்சகர்கள் கருத்துரைத்துள்ளனர். சில கூறுகள் நிராகரிக்கப்படுகின்றன, சில திருத்தியமைக்கப்படுகின்றன, சில நிராகரிக்கவும் படுகின்றன. ஆனால் இவையாவும் உப அனுமானங்களே. அவ்வகையில் இரண்டாம் நிலையானவை, உண்மையான அனுமானங்கள் அல்ல. ஆகையால் விஞ்ஞான கோட்பாடுகள் சான்றுகளால் உறுதிப்படுத்தப்படுவதும் இல்லை, அவை சான்றுகள் கொண்டு நிராகரிக்கப்படுவதும் இல்லை. ஒரு கோட்பாட்டின் வாழ்வு காலம் சிக்கலான செயல்முறை மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. பொய்ப்பித்தல் கோட்பாடு கூறுவது போல நிராகரித்தல் நடைபெறுவது இல்லை.
சுருக்கம். இக்கட்டுரையில் கூறப்பட்டவற்றை சுருக்கி கூறுவோம். பேக்கனின் தொகுத்தறி முறையில் சில அடிப்படையான குறைபாடுகள் இருந்தன. இவற்றை டேவிட் ஹியூம் சுட்டிக்காட்டினார். அவர் எழுப்பிய பிரச்சனைகள் ஹியூமின் பிரச்சனை, ஹியூம்ஸ் ப்ராப்ளம் என்று அழைக்கப்படும். ஒரு நிகழ்வு பலமுறை அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையில் மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையுள்ள நிகழ்வுகளை கொண்டு a finite number of occurrences of an event பொது கோட்பாட்டை வகுத்து கொள்ள முடியாது. காரணகாரிய தொடர்பை அங்கு காண முடியாது என ஹியூம் குறிப்பிட்டார். தொகுத்தறி முறை பற்றிய பிரச்சனையை ஹியூமிற்கு பின்னர் இமானுவேல் கான்ட், கார்ல் பாப்பர் ஆகிய இருவர் ஆராய்ந்தனர். 3. கார்ல் பாப்பர் விஞ்ஞான முறையின் தொகுத்தறிதல் செயற்முறையின் சரிபார்த்தல் வெரிஃபிகேஷன் என்பதற்கு பதிலாக பொய்ப்பித்தல் ஃபால்சிஃபிகேஷன் என்ற உத்தியை முன்மொழிந்தார். மரபு வழி அனுபவத்தின் அளவுகோலான சரிபார்த்தல் விஞ்ஞானத்தை விஞ்ஞான அல்லாததான அபௌதிகத்தில் மெட்டாபிசிக்கிலிருந்து பிரித்து பார்ப்பதற்கு உதவவில்லை என்று பாப்பர் வாதிட்டார். அவர் அனுபவ அறிவின் விஞ்ஞானத்தன்மை பற்றி இரண்டு முக்கிய வாதங்களை எடுத்து கூறினார். 1. அவதானிப்பின் வழிபெறப்படுவதை சரிபார்த்தல் செய்வது விஞ்ஞானத்தை அபௌதிகத்திலிருந்து பிரித்தறியும் அளவுகோலாக இருத்தல் முடியாது. 2. விஞ்ஞான கோட்பாடு சரிபார்த்தல் மூலமாக அல்லாது பொய்ப்பித்தல் மூலமாகவே உண்மையான விஞ்ஞான அறிவு என்ற தகுதியை பெற்றுக்கொள்கிறது. இவ்வாறாக போப்பர் முன்வைத்த மாற்று முறையான பொய்ப்பித்தல் விஞ்ஞான அறிவுக்கு பலமான தர்க்கவியல் அடித்தளத்தை இட்டது. போப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாடு விஞ்ஞானத்தின் மெய்யியல் துறையைச் சேர்ந்த மெய்யியலாளர்களிடையே பெரும் ஆர்வத்தை கிளறச் செய்தது. இதன் பயனாக தொகுத்தறி முறையை கைவிட்டு கருதுகோள் பகுத்தறி முறையை விஞ்ஞானிகள் பின்பற்றத் தொடங்கினர். இதேவேளை சில மெய்யியலாளர்கள் போப்பரின் பொய்ப்பித்தல் கோட்பாட்டை நிராகரித்தனர். விஞ்ஞான கோட்பாடுகள் எவ்வாறு ஏற்புடைமை பெறுகின்றன என்பதை பொய்ப்பித்தல் கோட்பாடு சரியாக விளக்கவில்லை என்று அவர்கள் கூறினர். இக்கட்டுரை ஜெயதேவ உயன்கொடவின் Social Research Philosophical and Methodological Foundation என்ற நூலின் 3ஆம் அத்தியாயத்தின் 54 முதல் 70ஆம் பக்கங்களில் கூறப்பட்ட கருத்துக்களை தழுவி தமிழில் எழுதப்பட்டது.